So guys, ரீசெண்டாக நடந்த ஒரு ஃபங்க்ஷனில் Lokesh கனகராஜ் பார்த்தோம்னா ஒரு சூப்பரான விஷயத்தை நம்மளுக்காக ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது ஃபேன்ஸ் ஆகி நம்ம மனசில் என்ன இருக்கோ, நம்ம எதை பார்த்தோம்னா தளபதிக்கிட்ட இன்னும் சொல்லிகிட்டு இருக்கோமோ அந்த ஒரு விஷயம் தான். அது வேறு ஒன்றும் இல்லை. தளபதி பார்த்தோம்னா தொடர்ந்து சினிமாவில் நடிக்கணும் அப்படிங்கிறது எல்லாரோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் நிறையா பெண்கள் பார்த்தோம்னா தளபதிக்கு ஃபேன்ஸாக இருக்காங்க, பெரியவங்க ஃபேன்ஸாக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தோம்னா ரொம்பவுமே ஃபீல் பண்ணுறாங்க விஜய் சினிமாவை குயிட் பண்ணுறது. சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் பார்த்தோம்னா அழுகிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அந்தளவுக்கு பார்த்தோம்னா விஜய் அவர் மேலே ஒரு அன்பு வச்சிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம தளபதியை தொடர்ந்து நடிக்க சொல்லி நிறைய பேர் பார்த்தோம்னா ரிக்வஸ்ட் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா நம்ம Lokesh கனகராஜ் அவர்களும் பார்த்தோம்னா இப்போ ரிக்வஸ்ட் வச்சிருக்காராமா. அதாவது தொடர்ந்து தளபதிகிட்ட நீங்கள் நடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே இருக்காராமா. தளபதியும் பார்த்தோம்னா அதை கேட்டு வேறு எதுவும் பேசாமல் இருக்காரு. ஆனாலும் Lokesh பார்த்தோம்னா தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்காராமா. ஆனால் தளபதியோட முடிவு எய்ம் வேற எங்கேயோ இருக்குது, அதனால் பார்த்தோம்னா அது அவரோட முடிவு தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் Lokesh பார்த்தோம்னா தளபதி கிட்டே இதை பற்றி பேசுனது ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்மளோட மைண்ட் செட்டில் தான் அவரும் இருக்கார். அதனால் பார்த்தோம்னா பேசியிருக்காரு. ஆனால் விஜய் அவர்கள் பார்த்தோம்னா பாலிடிக்ஸ்குள்ளே வந்ததுக்கப்புறமா அவர் இந்த மாதிரியான ஒரு சிஎம் ஆனதுக்கப்புறமா கண்டிப்பாக நடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. அதனால தான் பார்த்தோம்னா தளபதி வேண்டாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காரு. ஸோ பார்க்கலாம். ஆனால் இந்த விஷயம் பார்த்தோம்னா நிறைய ஃபேன்ஸ்க்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருந்தாலும் போக போக பார்த்தோம்னா ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற அரசியல் காலம் பார்த்தோம்னா மக்களுக்கு தேவையானதாக இல்லை அப்படிங்கிறத நிறைய குற்றச்சாட்டுகளாக வருது. அப்படி இருக்கும்போது விஜய் என்ன வந்தார் அப்படின்னா நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அது பார்த்தோம்னா நடந்துச்சுன்னா நம்மளுக்கும் செம்ம ஹாப்பி தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ Lokesh அவர்கள் பார்த்தோம்னா நம்மளுக்காக பேசியிருக்கிறத பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் தான் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.